வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை தொடர்ந்து இப்போ மத்திய அரசாங்கம் மீடியாக்கள் மீது ஆக்ஷன் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்தியா பாகிஸ்தான் போர் காலகட்டத்தில் பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ண, இல்லை இந்தியாவுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் உடைய சாதனைகளுக்கு எதிராக பதிவுகள் போட்ட, சாதனைகளை மூடி மறைக்க பார்த்த இது மாதிரியான மீடியாக்கள் மீது இப்போ மத்திய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வராங்க. அதில் ஃபர்ஸ்ட் யார் அடி வாங்கியிருக்கா அப்படின்னா சீனாவுடைய மீடியாவான குளோபல் டைம்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் தர்ம அடி வாங்கியிருக்காங்க. குளோபல் டைம்ஸ் அடி வாங்கினதுக்கு இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா அருணாச்சல் பிரதேசம் இஷ்யூ. அருணாச்சல் பிரதேசம் அப்படிங்கிறது நம்ம இந்தியாவுடைய பகுதி. எப்படி ஜம்மு காஷ்மீர் அப்படிங்கிறது இந்தியாவுடைய ஒருங்கிணைந்த பகுதியோ அதே மாதிரி அருணாச்சல் பிரதேசம் அப்படிங்கிறது இந்தியாவுடைய பகுதி. அதில் இருக்கக்கூடிய சில இடங்களை சீனா வந்து சொந்தம் கொண்டாடிட்டு இருக்கானுங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அருணாச்சல் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சில கிராமங்கள் இருக்குல்ல இடம், அந்த இடங்களுக்கு மறுபெயரிட்டு இருக்காங்க சீனா அப்படிங்கிற ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. இதற்கு மத்திய வெளியுறவுத்துறை கடும் கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. கற்பனையான பெயர் சூட்டல்களால் இந்தியாவின் பகுதியை ஒருபோதும் சொந்தம் கொண்டாட முடியாது அப்படின்னு நம்மளுடைய வெளியுறவுத்துறை திட்டவட்டமாக பதில் அளிச்சிருக்காங்க. இப்போ என்னுடைய வீட்டுக்கு ஆப்போசிட்ல ஒரு வீடு இருக்கு. அந்த வீடு நல்லா காம்பவுண்ட் வால்லாம் எடுத்து ஒரு பெரிய ஒரு வீடுன்னு வச்சுக்குவோம். அந்த வீட்டில் ஒரு பேர், அந்த வீட்டுக்கு பேர் எழுதியிருப்பாங்க தெரியுமா, இந்த இல்லம் அந்த இல்லம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் வச்சிருப்பாங்க. இதை நான் ஆப்போசிட் வீட்டில் இருக்கக்கூடிய நான் கவனிக்கிறேன். நான் என்ன பண்றேன் அப்படின்னா, எனக்கு நானே இல்லை என் வீட்டில் உள்ளவங்கள்ட்ட அந்த பேர் வந்து அவன் வச்சிருக்கான், அது எனக்கு பிடிக்கல, அதனால அவங்களுடைய வீட்டுக்கு வேற ஒரு பேர் நம்ம சூட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய வீட்டில் இருக்கிறவங்கள்ட்ட நான் வந்து சொல்லி முடிவெடுக்கிறேன். இப்படி பேசி முடிவெடுக்கிறதுனால அவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வரப்போதா, இல்லை அவங்களுடைய ரெக்கார்டில் ஏதாவது பிரச்சனை வரப்போதா? இல்லை. அது மாதிரி தான் சீனா பண்ணிக்கிட்டு இருக்கிறது. இந்தியாவுடைய பகுதி அருணாச்சல் பிரதேசம் அப்படிங்கிறது தெரிஞ்சும் அருணாச்சல் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சில இடங்களுக்கு பேரை சூட்டுறதுனால மட்டும் அருணாச்சல் பிரதேசம் எங்களோடது அப்படின்னு ஆயிராது. அதை சீனாக்காரன் புரிஞ்சுக்கணும். அருணாச்சல் பிரதேசம் இந்தியாவுடைய ஒருங்கிணைந்த பகுதி. அதை தான் நம்மளுடைய சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்றாங்க. கற்பனையான பெயர் சூட்டல்களால் இந்தியாவின் பகுதியை ஒருபோதும் சொந்தம் கொண்டாட முடியாது அப்படின்னு திட்டவட்டமாக இப்ப பதில் கொடுத்திருக்காங்க நம்மளுடைய இந்தியன் கவர்மெண்ட். இப்போ விஷயத்துக்கு வரலாம். குளோபல் டைம்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவனுங்க இந்த அருணாச்சல் பிரதேச விவகாரத்தில் சீனாவுக்கு சப்போர்ட் பண்றது, காஷ்மீர் விவகாரத்தில் பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்றது, இப்படி சுத்தி இருக்கானுங்க. இதன் காரணமாக இப்ப குளோபல் டைம்ஸுடைய எக்ஸ் பக்கம் இருக்குல்ல, அது இந்தியாவில் முடக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவல் கிடைச்சிருக்கு. குளோபல் டைம்ஸ் மட்டும் கிடையாது, சீன ஆதரவு ஊடகமான XH அப்படிங்கிற நிறுவனம், XH news அப்படிங்கிற நிறுவனமும் இப்போ முடக்கப்பட்டிருக்கு. துருக்கியை சேர்ந்த TRT world அப்படிங்கிற ஒரு செய்தி நிறுவனத்துடைய பக்கமும் எக்ஸ் தள பக்கமும் முடக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோங்க. ஓகே, அது மட்டும் இல்லாமல் இப்போ THE ஹிந்துவையும் முடக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க.
நம்ம இந்தியாவுடைய இராணுவ அதிகாரிகள் செய்தியாளர் சந்திப்பு கொடுத்தாங்களே, அப்போ ஒரு நிருபர் THE HINDU வெளியிட்ட ஃபேக் நியூஸ் குறித்து கேள்வி எழுப்பினார். அதாவது அட்லீஸ்ட் 3 இந்தியன் ஏர்கிராஃப்ட் கிராஷ் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு THE HINDU செய்தி வெளியிட்டாங்க. அதுக்கு தருமடி வாங்கினாங்க THE HINDU paper. அதன் பிறகு நாங்கள் போட்டது தவறான செய்தி, ஏன்னா அது வந்து டிராப் டேங்கு, இந்தியாவுடைய ஜெட்டு கிடையாது, ஃபைட்டர் ஜெட்டு கிடையாது, நாங்கள் போட்டது தவறான செய்தி அப்படின்னு சொல்லிட்டு டெலீட் பண்ணாங்க. வருத்தம் தெரிவித்து டெலீட் பண்ணாங்க THE HINDU paper. இப்போ இதன் எதிரொலியாக அடுத்து இன்னொரு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னா, நியூ போப் பிரான்சிஸ் இருக்காருல்ல, அவர் வந்து இப்போ தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. அது தொடர்பாக ஒரு ஆர்டிக்கிளை வந்து எழுதியிருக்காங்க THE HINDU paper. Understanding Catholicism அப்படிங்கிற தலைப்பில் ஒரு ஆர்டிக்கிள் எழுதியிருக்காங்க. இப்போ பாஜக என்ன கடும் விமர்சனத்தை முன்வைக்கிறாங்கன்னா, இந்த ஆர்டிக்கிளில் இந்தியாவுடைய மேப்பை THE HINDU வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அந்த இந்திய மேப்பில் சிக்கிம் இருக்கு பார்த்தீங்களா, சிக்கிம் வந்து காணோம், சிக்கிம் இல்லாம இந்திய மேப்பை வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சு, நீங்க குளோபல் டைம்ஸை முடக்குறீங்க, துருக்கியை சேர்ந்த TRT world நிறுவனத்துடைய பக்கத்தை முடக்கியிருக்கீங்க, சீன ஆதரவு ஊடகமான XH அப்படிங்கிற நியூஸ் இதனுடைய பக்கத்தை முடக்கியிருக்கீங்க, BBC Urdu பக்கம் முடக்கப்பட்டிருக்கு. இந்த வரிசையில தி ஹிந்துவையும் முடக்கிருங்க. ஒரு பக்கத்து போர் காலகட்டத்தில் ஃபேக் நியூஸை வெளியிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கத்து இது மாதிரி சிக்கிம் இல்லாம இந்திய மேப்பை வெளியிட்டு இருக்காங்க. அதனால தக்க ஒரு பாடத்தை புகட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. தி ஹிந்துவை சொன்னா கம்யூனிஸ்டுக்காரங்களுக்கு கோபம் வந்துடும். ஏன்னா கல்வான் பள்ளத்தாக்கு பகுதியில் ஏற்பட்ட மோதலுக்கு பிறகு ஒரு வருஷத்துல சீன கம்யூனிஸ்ட் பார்ட்டியுடைய நூற்றாண்டு விழா வந்து நடக்குது. அதுக்கு இந்தியாவில் THE HINDU பேப்பர்ல 2 பக்கத்துக்கு விளம்பரம் வந்து கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அப்பவே தி ஹிந்துவை பேன் பண்ணியிருக்கணும். சரி, கொஞ்சம் மிஸ் ஆயிருச்சு, இப்பயும் ஒன்றும் மோசம் இல்லை, இதுதான் பர்ஃபெக்ட் டைம் THE HINDU போன்ற பத்திரிகைகளை முடக்க அப்படின்னு பாஜகவினர் மத்திய அரசாங்கத்திற்கு தங்களுடைய வேண்டுகோளை முன்வைக்கிறாங்க. தமிழக மீடியாவுக்கு தமிழக பாஜகவினர் எச்சரிக்கை விடுறாங்க. இதே மாதிரி பொய் செய்திகளை பரப்பக்கூடிய, வேணும்னே பாஜகவுக்கு எதிராக செய்திகளை பரப்பக்கூடிய தமிழக மீடியாக்கள் மீது நடவடிக்கை வேணும். ஒன்றும் இல்லை, இப்போ இந்த டிபார்ட்மெண்ட் நியூஸ் சேனல் மீடியா இந்த டிபார்ட்மெண்ட்டுடைய மினிஸ்டராக l murugan அவர்கள் இருக்கார்ல, அந்த இலாக்காவை எடுத்து அண்ணாமலை கிட்ட கொடுங்க. இப்போ அண்ணாமலை தான் மாநில தலைவர் இல்லைல்ல, அவரை மினிஸ்டர் ஆக்கலாம், மினிஸ்டர் ஆக்குங்க. அந்த குறிப்பாக நியூஸ் சேனலை மானிட்டர் பண்ணக்கூடிய அந்த இலாக்கா அண்ணாமலை கிட்ட போணுச்சுன்னா இங்கே இருக்கக்கூடிய ஒரு தமிழக மீடியாவும் தூங்க முடியாது, தரமான சம்பவம் பண்ணிடுவார் அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினரும் இந்த பதிவுகள்லாம் போட்டுட்டு வராங்க. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.